கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா அழகிய வடிவில் படைத்த மனிதனிடத்தில் மிக முக்கியமான அற்புதமான ஒரு உறுப்பாக அவனுடைய இதயத்தை ஆக்கியிருக்கிறான். அந்த இதயத்தை ஒரு மனிதன் தூய்மையாக பரிசுத்தமாக வைத்திருந்தால் அவனுடைய எல்லா காரியங்களும் சீராகும். இதயம் கரைபடிந்து விட்டால் அவனுடைய எல்லா காரியங்களும் கெட்டுவிடும். எனவே நம்முடைய இதயத்தை நாம் பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக இந்த உலகத்தில் இதயத்தை பரிசுத்தமாக வைத்திருக்கிற மனிதர்கள் நிம்மதியாக இருப்பார்கள். அவர்களுடைய உள்ளங்களில் நயவஞ்சகம் இருக்காது, அவர்களுடைய உள்ளங்களில் பொறாமை இருக்காது, அவர்களுடைய உள்ளங்களில் போட்டி இருக்காது, காழ்ப்புணர்வு இருக்காது, அவர்களுடைய உள்ளங்களில் கர்வம் ஆணவம் இருக்காது, அவர்களுடைய உள்ளங்களிலே சுயநலம் இருக்காது, அவர்களுடைய உள்ளங்களிலே பேராசை இருக்காது, அவர்களுடைய உள்ளங்களிலே பதவி மோகம் இருக்காது. அவர்களுடைய உள்ளங்கள் எப்போதுமே நல்லதையே நாடக்கூடிய உள்ளமாக இருக்கும். எனவே அவர்கள் நிம்மதியாக வாழுவார்கள், நிம்மதியாக உறங்குவார்கள், நிம்மதியாக இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். அதே நேரத்தில் யாரெல்லாம் இதயத்தை பரிசுத்தமாக வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் மறுமையிலும் வெற்றி இருக்கிறது. இந்த உலகத்தை விட்டு அவர்கள் பிரிகிற நேரத்திலும் மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படியான பரிசுத்தமான இதயத்தோடு இருக்கிற மனிதர்களை பார்த்து சொல்லுவார்கள், யா ரூஹ தய்யிபா உஹ்ருஜி இலா மக்ஃபிரத்தின் மின் அல்லாஹி வ ரிதுவான். நல்ல ஆத்மாவே, பரிசுத்தமான ஆத்மாவே, அல்லாஹுடைய மன்னிப்பின் பாலும் அவனுடைய திருப்பொருத்தத்தின் பாலும் வெளியே வா என்று அழைப்பார்கள். அதே போன்று அப்படியான ஆத்மாக்களை சுமந்த மனிதர்களை பார்த்து கபரிலே மலக்குகள் சொல்வார்கள், நம் கனோமத்தில் அரூஸ், நீ புது மணவாளனை போன்று நிம்மதியாக உறங்கு என்று சொல்லுவார்கள். மஹ்ஷரிலே அல்லாஹு தஆலா அந்த மக்களை, அதாவது பரிசுத்தமான இதயத்தோடு வருகிற மக்களை அவனுடைய அர்ஷின் கீழ் நிழல் கொடுத்து கண்ணியப்படுத்துவான். சிராத் என்ற பாலத்தை வேகமாக கடக்க வைப்பான். அவர்களை சுவர்க்கத்திலே நுழையச் செய்வான். அது மட்டுமல்லாமல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே, அந்த சுவர்க்கத்திலே அல்லாஹ்வை பார்க்கிற பாக்கியத்தை பரிசுத்தமான இதயத்தோடுள்ள மனிதர்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்குவான் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து வைத்திருக்கிறோம். எனவே அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதிலே நாம் எல்லோரும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த பாக்கியத்தை வழங்குவது அல்லாஹுதான். எனவேதான் பரிசுத்தமான இதயத்திற்கு சொந்தக்காரரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தொழுகைகளில் சுஜூதுகளில் அதிகமாக கேட்ட ஒரு துஆ, அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. அல்லாஹும்ம ஆத்தி நஃப்ஸி தக்வாஹா. யா அல்லாஹ், என்னுடைய நஃப்ஸுக்கு நீ தக்வாவை தந்துவிடு. யா அல்லாஹ், என்னுடைய நஃப்ஸுக்கு நீ தக்வாவை தந்துவிடு. வ ஸக்கிஹா, என்னுடைய நஃப்ஸை நீ பரிசுத்தப்படுத்து. அந்த ஹைரு மன் ஜக்காஹா, நீ பரிசுத்தப்படுத்துவதில் சிறந்தவனாக இருக்கிறாய். அந்த வலியுஹா வ மௌலாஹா, அந்த இதயத்தை பரிசுத்தப்படுத்துவதில் நீயே சிறந்தவனாகவும் நீயே தலைவனாகவும் இருக்கிறாய் என்கிற இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்டார்கள் என்றால், நம்மை போன்ற பாவிகள், நம்மை போன்ற பலவீனமான மனிதர்கள் எவ்வளவு அதிகமாக கேட்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த துஆவை மனப்பாடம் செய்து பொருள் உணர்ந்து நம்முடைய சுஜூதுகளிலும் அத்தஹியாத்தின் இறுதி பகுதியிலும் அதே போன்று தஹஜ்ஜுடைய வேளையிலும் பிரயாணத்திலும் உம்ரா ஹஜ்ஜுக்கு போனால் அந்த சந்தர்ப்பங்களிலும் அதிக அதிகமாக இந்த துஆவை நாம் கேட்க வேண்டும். அரபு தெரியாவிட்டாலும் நம்முடைய பாசையிலே யா அல்லாஹ், என்னுடைய இதயத்தை நீ பரிசுத்தப்படுத்து, என்னுடைய இதயத்தில் கறை இருப்பதை நான் உணர்கிறேன், இபாதத்திலே ஈடுபாடில்லை, இபாதத் என்றால் தொழுகை என்றாலே எனக்கு வெறுப்பாக இருக்கிறது, வாங்கு சொல்லும் போது நான் ஷைத்தானோடு உட்கார்ந்திருக்கக்கூடிய நிலையை உணர்கிறேன், யா அல்லாஹ் என்னுடைய இதயத்தை பரிசுத்தப்படுத்து என்று நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே மன்றாடினால் அந்த ரப்புல் ஆலமீன் நம்முடைய கைகளை வெறுங்கையாக அனுப்புவதற்கு வெட்கப்படக்கூடியவன். எனவே நிச்சயமாக அவன் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான், நம்முடைய இதயங்களை பரிசுத்தப்படுத்துவான். எனவே நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்திலே அதிகம் அதிகம் துஆ செய்து இதயத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கு என்ன வழிமுறைகளை அல் Qur'an உம் சுன்னாவும் சொல்லித் தருகிறதோ அந்த வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து நடப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.